ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சக்கரவள்ளி கிழங்கு அவிக்கும்போது இந்த மாதிரி வெல்லத்தை எடுத்து அதோட நம்ம கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வெல்லத்தை இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஃபுல்லாக சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வெல்லம் எடுத்து அதை இப்படி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. பாருங்கள், எல்லாத்துலேயுமே நான் பண்ணியிருக்கேன். இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குக்கரில் போட்டு அவிக்கக்கூடாது. எப்போவுமே சக்கரவள்ளி கிழங்கை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் அவிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நல்ல ஸ்வீட்னஸாக இருக்கும். நம்ம குக்கரில் தண்ணிக்குள்ளே போட்டு ஸ்டீம் பண்ணி பண்ணுங்க, வேக வைங்க. எதுலையாக இருந்தாலும் ஸ்டீம் பண்ணுங்க. அதாவது தண்ணியில் போட்டு குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது அதோட டேஸ்ட் எல்லாம் அந்த தண்ணி எடுத்துரும். அதனால் அவ்வளோவா இதுவாக இருக்காது. அதே மாதிரி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கு வந்து எப்போவுமே நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நல்ல ஒரு ஸ்வீட்னஸோடு இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நல்லது இல்லையா உடம்புக்கு சக்கரவள்ளி கிழங்கு. சில பசங்க வேணான்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நான் எப்போவுமே இப்படி தான் அவிப்பேன். அவிச்சிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிழங்கு சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆவியில் வேக வைங்க சக்கரவள்ளி கிழங்க. தண்ணியில் போட்டு குக்கரில் எல்லாம் போடாமல் இந்த மாதிரி செஞ்சு ஒரு டைம் வெல்லம் தடவி இந்த மாதிரி செஞ்சு ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இதே மெத்தடில் தான் செய்வீங்க எப்போவுமே. கிழங்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி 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 ஈவினிங் ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில் இதுதான். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லா ஒரு இஞ்சி டீயும் அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கும்.